இங்கே வந்து படிக்கணுங்கிறது எங்கள் அப்பாவோட ஆசை. எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டு வந்து சக்ஸஸ் மீட்டிங்கில் கலந்துக்கணும். என்னால் எங்கள் அப்பா நிறையா அசிங்கப்பட்டிருக்காரு, எனக்காக நிறையா செலவு பண்ணியிருக்காரு.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே.
அவரை கூப்பிட்டு வந்து இங்கே ஜெயிச்சு காட்டணும். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். என் பேர் பிரதீப், நான் போடியிலேருந்து வரேன். இப்போ இது இங்கே வரதுக்கு முன்னுக்கு 5 இயர்ஸாக கட்டட வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அங்கே போயிட்டு 5 வருஷம் கழிச்சு தான் நான் மறுபடியும் படிக்க வந்தேன். இங்கே மறுபடியும் வந்தனால எனக்கு புக்கை எப்படி திறந்து வைக்கிறதுன்னு கூட தெரில. இங்கே இப்போ மறுபடியும் படித்தா பூராமே மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ இங்கே இருக்க ஸ்டாஃபுகள் தான் இப்படி படிக்கக்கூடாது, இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வர்றது இது இங்கே படிக்கிறது வந்து எங்கள் அப்பாவோட ஆசை தான். எங்கள் அப்பாவுக்கு இந்த ஆசை கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு. எனக்கெல்லாம் ஆசை கிடையாது. எங்கள் அப்பாவுக்காக தான் இங்கே வந்து படிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே VERANDA RACE நான் செலக்ட் பண்ணுறது வந்து ஃப்ரெண்டு மூலியமாக தான் செலக்ட் பண்ணேன். இங்கே போய் படி, நல்லா கோச்சிங் தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்டு மூலியமாக தான் படித்தேன். இங்கே வந்து basic circle, extreme, super page எல்லாமே கரெக்டாக கொண்டு போகிறாங்க. பேசிக் சர்க்கிளில் வந்து காலையில் பாடம் நடத்திடுறாங்க. மதியம் வந்து அதே டாப்பிக்கே வைவா சொல்லணும், படித்து ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது என்ட்ரி வைவா, எக்ஸிட் வைவா அப்படின்னு மறுநாள் காலையில் வரும்போது வைவா எல்லாமே கேட்டு தான் உள்ளே விட்றாங்க. டெஸ்ட்டு எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் ஓஎம்ஆரை பார்த்து ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். நான் காலேஜ் படிக்கும் போது தான் ஓஎம்ஆர் ஷீட்டை பார்த்தேன். மறுபடியும் இங்கே வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. இப்படி தான் ஓஎம்ஆர் இருக்கணும் அப்படின்னு இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. இங்கே இருக்க மென்டார்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. மென்டாரை எந்த டயத்தில் போய் டவுட்டு கேட்டாலும் உடனே கிளியர் பண்ணி விடுறாங்க. நம்ம டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கும்போது ஏதாச்சும் டவுட்டு கேட்டால் கூட இந்த மாதிரி கொஸ்டினில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட உடனே வந்து கிளியர் பண்ணி விட்றாங்க. நல்லா படிக்க வைக்கிறாங்க. இங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா இருக்குது. அப்போ தேனி பார்த்தா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல இங்கே சென்டருக்கு வரது ரொம்ப பக்கமாக இருக்கனால எங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. நான் அங்கேருந்து போடியிலேருந்து வந்து மறுபடியும் பஸ்ஸில் வந்து மறுபடியும் கொஞ்சம் வரதுன்னா இங்கே பக்கமாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. வேணும்னா ரூம் வசதியும் கொடுக்குறாங்க, தங்கி படிக்கிற மாதிரிக்கு. ஸ்டாஃப் ரூம்லேயே தங்கிட்டு அங்கேயே படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வந்து நான் படிக்க வந்து எங்கள் அப்பாவோட ஆசைங்கனால இப்போ சக்ஸஸ் மீட்டிங் வந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் நிப்பாட்டணும். அதான் வந்து என்னோட இங்கே வந்து படிக்கணுங்கிறது எங்கள் அப்பாவோட ஆசை. எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டு வந்து சக்ஸஸ் மீட்டிங்கில் கலந்துக்கணும். என்னால் எங்கள் அப்பா நிறையா அசிங்கப்பட்டிருக்காரு, எனக்காக நிறையா செலவு பண்ணியிருக்காரு.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே.
அவரை கூப்பிட்டு வந்து இங்கே ஜெயிச்சு காட்டணும். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.